புவியெங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது Thulam Today rasi palan சேனல் மூலமாக தினசரி ராசி பலன்களை துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் பலன்களை அறிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளலாம். இன்றைய தினம் 2/9/2021 வியாழக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஆவணி மாதம் 17ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:04. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. பிற்பகல் 12:15 முதல் 1:15 வரை. கௌரி நல்ல நேரம். கௌரி நல்ல நேரம் மாலை நேரம் மட்டுமே உள்ளது. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. திதி இன்று அதிகாலை 5:34 வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 2:57 வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். சந்திராஷ்டமம் கேட்டை மற்றும் மூலம் நட்சத்திரங்கள். சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சந்திரன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சூரியன், கன்னியில் சுக்கிரன் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி சுக்கிரன் 12ஆம் இடத்தில் நீச்சமங்கல ராஜயோகம் பெற்றுள்ளார். மேலும் 12 குடைய புதனோடு இணைந்து காணப்படுகிறார். சுக்கிரன் புதனுடன் இணைந்து காணப்படும் ஒரு நல்ல கிரக சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. மேலும் 9, 12 குடையவர் 12ஆம் இடத்தில் உச்சமடைந்து காணப்படுகிறார். இதுவும் ஒரு சிறப்பான யோகமாக இருக்கிறது. நண்பர்களே, நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு ஒரு முக்கிய விஷயத்தை இந்த வீடியோவில் நான் கூற இருப்பதால் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். தமிழ் நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அமையப்பெற்றுள்ளதால் உங்களுக்கு இன்று சுபகாரியங்கள் தொடர்பான அனைத்து முயற்சிகளும் சிறப்பான வெற்றியை தரும். எனவே இன்றைய தினம் நீங்கள் சுபகாரியங்கள் தொடர்பான முயற்சிகளை கண்டிப்பாக மேற்கொள்ளுங்கள். எந்தவித தடையும் தாமதமும் அதில் நீங்கள் செய்ய வேண்டாம். இப்பொழுது ஆவணி மாதத்தில் இன்னும் பாதி மாதம் முடிந்துவிட்டதால் நீங்கள் இப்பொழுதே உங்களது திருமண யோகத்தை நீங்கள் கைகூடி வருவதற்கான அமைப்புகள் பெற்றுள்ளதால் இந்த தருணமே நீங்கள் அதை முயற்சி செய்யுங்கள், வெற்றிகள் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு பாக்கியமான நாளாக அமையப்பெறுகிறது. மூதாதையர்களின் ஆசீர்வாதங்கள் கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு இன்றைய தினம் அமையப்பெறுவதால் நீங்கள் இன்றைய தினம் சுபகாரியங்களை நடத்தி கொள்ளலாம். உங்களது குடும்பத்தில் நடக்க வேண்டிய அனைத்து நல்ல விஷயங்களும் நல்ல விசேஷங்களும் இப்பொழுது நடைபெறும் காலகட்டம் அமைந்துள்ளது. எனவே இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் குடும்பத்தில் அனைவரும் மகிழ்ச்சியுடன் ஒற்றுமையுடன் சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு நல்ல இனிய நாளாக அமையப்பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் மற்றும் மன நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்று அமையப்பெறும்.
இன்றைய தினம் தொழிலில் நீங்கள் புதிய யுத்திகளை கடைபிடித்து அதில் வெற்றிகளை பெறக்கூடிய அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு தொழிலில் நீங்கள் எந்த விதமான தயக்கமும் இன்றி புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். டெக்னாலஜியை புதிதாக நீங்கள் இன்று உங்களது தொழிலில் அறிமுகப்படுத்தி ஒரு நல்ல தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இதனால் உங்களுக்கு தொழில் மிகச்சிறப்பான எதிர்காலத்தை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களது பொருளாதாரம் மிகச்சிறப்பாக முன்னேறக்கூடிய ஒரு நல்ல நிலைக்கு வரும். இன்றைய தினம் உங்களது பர்சனாலிட்டியை நீங்கள் மேம்படுத்த சீரியஸாக முயற்சிகளை செய்வீர்கள். இன்றைய தினம் நீங்கள் பணம் அதிகமாக சம்பாதிக்க வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் பொதுப்பணிகளில் ஈடுபடுவது செய்வதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதியை பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் மன நிம்மதிக்காக தான தர்மங்கள் செய்யலாம். பெரும்பாலான நேரம் வீட்டு வேலையில் நீங்கள் பிஸியாக இருக்கக்கூடிய காலகட்டம் இப்பொழுது அமைந்துள்ளது. இன்றைய தினம் நீங்கள் தரமறிந்து அன்பை காட்டுவது உங்களுக்கு நல்ல நன்மையை தரும். தராதரம் இல்லாதவர்களிடம் அன்பை காட்டுவது உங்களுக்கு அது வீணான ஒரு செயலாக அமைந்துவிடும். இன்றைய தினம் உங்களது உறவை மேம்படுத்துவதற்கு பதிலாக அது கெடுத்து விடும் என்பதால் நீங்கள் தரமறிந்து உங்களது அன்பை காட்டுங்கள். இன்றைய தினம் நீங்கள் உங்கள் துறையில் சிறப்பான ஒரு நல்ல வளர்ச்சியை காண்பீர்கள். நீங்கள் வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் இப்பொழுது அமைந்துள்ளது. எனவே இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளிலும் உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களது சக ஊழியர்கள் உங்களது வேலையை பாராட்டக்கூடிய ஒரு அருமையான சூழ்நிலை அமைந்துள்ளது. உங்களது ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய ஒரு அற்புத தினமாக இன்று அமையப்பெறும். உங்களது ஆரோக்கியத்திலிருந்த சிறு சிறு குறைபாடுகளும் நீங்கி ஒரு நல்ல உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் பெறக்கூடிய இப்பொழுது அற்புதமான காலகட்டம் அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் உங்களது முதலாளியும் உங்களது வேலையில் மிகவும் மகிழ்ச்சி அடைவார், திருப்திகரமானதாக இருப்பார். இதனால் உங்களுக்கு உங்களது முதலாளியின் மறைமுகமான ஆதரவும் கிடைக்கப் பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி மற்றும் மன நிம்மதி, செல்வாக்கு உங்களது அலுவலகத்தில் இன்று அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கும் இன்று நல்ல லாபங்கள் ஏற்படும். பண வரவுகள் அதிகரிக்கும். தொழிலில் ஒரு மிகப்பெரிய பணம் புரளக்கூடிய யோகம் இப்பொழுது அமைந்துள்ளது. உங்களுக்கு நல்ல ஒரு லாபங்கள் அதிகரித்து காணப்படும், வழக்கத்தை விட அதிகமாக இருக்கும். இன்றைய தினம் நீங்கள் சிறிது ஓய்வு நேரத்தில் நீங்கள் உங்களது வீட்டு துணை, வாழ்க்கை துணையுடன் நீங்கள் உங்களது ஓய்வு நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு உங்களது புரிதல் வாழ்க்கை துணையுடன் மேம்பட அது உதவிகரமாக இருக்கும் என்பதால் உங்களது வாழ்க்கை துணையை நீங்கள் இன்று ஓய்வு நேரத்தில் அனுசரித்து வெளியில் கூட்டி செல்வது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு சிறப்பான பாக்கியமான நாளாக இருக்கிறது. 2 7 கூடிய செவ்வாயும் 11 கூடிய சூரியனும் 11ஆம் இடத்தில் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறது. ராசியை குரு பார்த்து கொண்டுள்ளது. இதனால் உங்களுக்கு கிரக சூழ்நிலை மிகச் சிறப்பாக அமைந்துள்ளதால் உங்கள் அனைத்து விதமான நல்ல தொழில் முயற்சிகளையும் மேற்கொள்ளலாம். தொழில் ஸ்தானாதிபதியான சந்திரனை குரு பார்த்து கொண்டுள்ளது. 10 குடையவன் 9ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குருவால் பார்க்கப்படும் ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது அமைந்துள்ளது. எனவே இன்றைய தினம் தொழிலில் இருந்த தடைகள் மற்றும் தாமதங்கள் விலகக்கூடிய ஒரு பொன்னான நாளாக உங்களுக்கு அமையப்பெறும்.
தொழில் மட்டுமில்லாமல் அனைத்து விதமான நன்மைகளும் உங்கள் வாழ்க்கையில் இப்பொழுது நடைபெறுவதற்கான கிரக சூழ்நிலை உள்ளதால் உங்களுக்கு இன்று மிக மிக மகிழ்ச்சியான நாளாகவே இருக்கும். உங்களுக்கு நடைபெற வேண்டிய உங்கள் வயதுக்கேற்ற உங்கள் திறமைக்கேற்ப அனைத்து விதமான நன்மைகளும் இப்பொழுது நடைபெறும் அற்புத நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறும். தொழில் வளர்ச்சி மிகச் சிறப்பாகவே இருக்கும். பொருளாதாரம் நல்ல முறையில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். இதனால் உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் மற்றும் மன நிம்மதிகள் அதிகரிக்கும். நண்பர்களே, நான் ஏற்கனவே கூறியுள்ளபடி நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு முக்கிய விஷயம் என்னவென்றால், நீங்கள் எப்பொழுதும் வாரந்தோறும் சனிக்கிழமை பெருமாளுக்கு துளசி மாலையை அணிவித்து பூஜை செய்வதன் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தொழில் வளர்ச்சியை நீங்கள் இன்னும் மேம்படுத்திக் கொள்ள முடியும். குடும்பத்தில் அமைதியையும் ஒற்றுமையும் நீங்கள் அதிகரித்துக் கொள்ள முடியும் என்பதால் நீங்கள் மறக்காமல் சனிக்கிழமை தோறும் பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து பூஜை செய்து வழிபடுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல எதிர்காலம் காத்திருக்கிறது என்பதை மறவாதீர்கள். இதை மட்டும் செய்துவிட்டால் இன்றைய நாள் உங்களுக்கு இன்னும் சிறப்பானதாக அமையும். எனவே நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இப்பொழுது இருக்கும் ஒரு அதிசயமான ஒரு நல்ல ஒரு இனிமையான சூழ்நிலை காரணமாக, கிரக சூழ்நிலை காரணமாக உங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இப்பொழுது அமைய பெற்றுள்ளது. மறக்காமல் திருமண முயற்சிகளை கைவிடாமல் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல நன்மைகளை கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்று அமையப்பெறும். குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சியான ஒரு ஆனந்தமான சூழ்நிலை இன்று ஏற்படக்கூடிய அற்புத நாள். நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு அளித்து வரும் நண்பர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் ஊக்கமளிக்கும். நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வரவுகள் அதிகரித்து காணப்படும். வியாபாரம் சிறப்பாக இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு மிகப்பெரிய லாபத்தை நீங்கள் காண்பீர்கள். வெவ்வேறு வழிகளில் பணவரவுகள் வந்து சேர்வதற்கான யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைய பெற்றுள்ளது. கொடுக்கல் வாங்கல் அனைத்து மிகச் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இன்று பழைய கடன்களை அடைத்து நீங்கள் மன நிம்மதி பெறும் நாளாக அமைய பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காலை பொழுது சிறிது கவலை தரக்கூடியதாக இருந்தாலும், சிறு சிறு கவலைகள் இருந்தாலும் உங்களுக்கு இன்று மாலை பொழுதில் நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமையும். மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் ஒரு நல்ல கிரக சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. இன்றைய தினம் மாலை பொழுது உங்களுக்கு உங்களது குடும்ப வாழ்க்கை துணையுடன் நேரத்தை செலவழிக்கலாம். இதனால் உங்களுக்கு இன்றைய மாலை பொழுது மிகவும் மகிழ்ச்சியாகவே அமையும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனைத்து துறைகளிலும் அனைத்து தொழிலிலும் நல்ல ஒரு வெற்றிகளை காணக்கூடிய ஒரு அற்புத சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளதால் நீங்கள் தொழிலில் புதிய முயற்சிகளை மேற்கொண்டு சிறப்பான வெற்றிகளை பெற முடியும். எனவே உங்களது தொழிலில் நீங்கள் ஒரு மிகப்பெரிய லாபத்தை காண நீங்கள் இன்று புதிய யுக்திகளை உங்களது தொழிலில் நீங்கள் உருவாக்கி கொள்வதன் மூலமாக, உங்களது புதிய டெக்னாலஜிகளை உங்களது தொழிலில் அறிமுகப்படுத்துவதன் மூலமாக நீங்கள் மிகப்பெரிய ஒரு நல்ல வளர்ச்சிக்கு உங்களது தொழிலை நீங்கள் முன்னேற்ற முடியும். உங்களது பொருளாதாரம் இதனால் மிகச்சிறப்பாக முன்னேறும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மேலும் உங்களின் இன்றைய தின அதிர்ஷ்ட எண் 5.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் நமது வீடியோக்கள் பற்றி கமெண்ட் செய்யுங்கள். மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.